நாட்டையே அதிர வைக்கும், பரபரப்பாக அச்சுறுத்தும், கவலை கொள்ளும் ஒரு பேராபத்து என்னென்று நம்முடைய பாராளுமன்றத்தோட எதிர்கட்சி தலைவர் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஹைட்ரஜன் பாம்பை தூக்கி போட்டிருக்காரு. அந்த ஹைட்ரஜன் பாம் 5H அப்படின்னு சொல்றாங்க. அது குறித்து தான் இந்த காணொலியில அந்த பரபரப்பு என்னன்னு சொல்லி நாம இப்போ பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஏற்கனவே பத்திரிகையாளர்களை அழைத்து பீகார்ல நடந்த அந்த வாக்கு திருட்டு, ஓட்சோரி எப்படி நடந்தது என்ன, பீகார் குறித்து நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், அங்க எப்படி வாக்கு திருட்டு நடந்திருக்கு என்று சொல்லி. அதே போல மகாராஷ்டிராவில எப்படி வாக்கு திருட்டு நடந்திருக்கு என்று அதையும் வந்து விளக்கி சொல்லியிருக்காரு. மூணாவது முறையை இப்ப பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஆதாரங்களோட வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்ன ஆதாரம்? அந்த 5H பாக்குறதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில நேத்து தேர்தல் ஆணையர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். அது என்னன்னாக்க, மகாராஷ்டிராவில உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன், பஞ்சாயத்து நகரமன்றங்களுக்கு மாநகராட்சிகளுக்கெல்லாம் உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தலைனாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு நேத்து வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, டிசம்பர் 12ஆம் தேதியெல்லாம் உள்ளாட்சி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. அறிவிக்கும் போது இந்த வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்ப வந்து ஒருத்தருக்கே 2-3 பேருக்கு வாக்கு இருக்கிறதாக சொல்றாங்களே, அது எப்படி, அதை நீக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு தேர்தல் ஆணையர் பதில் சொல்லியிருக்காரு. அதாவது ஒருத்தருக்கு 3 இடத்துல, இப்போ சேலம் மேற்கு தொகுதியில எனக்கு இருந்தா எனக்கே வந்துட்டு KK நகர் அங்க ஒரு வாக்கு இருக்கும், அதே போல வந்துட்டு மதுரையில ஒரு வாக்கு இருக்கும், வேலூர்ல ஒரு வாக்கு, இப்படி ஒருத்தருக்கே 4 இடத்துல வாக்கு இருக்கும். அப்போ அவங்க பேரை நீக்குவீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு, ஒரு இடத்துல மட்டும் வாக்கு இருக்கிற மாதிரி வைப்பீங்களா இல்ல என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அது தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல நீக்க விட மாட்டோம், என்ன பண்ணுவோம், நீங்க எங்க அவங்க வீட்டுக்கு ஒருத்தருக்கு 2-3 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வாக்கு இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு என்கொயரி பண்ணுவோம், நீங்க எங்க வாக்கு போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். இப்ப நான் உதாரணத்துக்கு நான் சேலம் மேற்கு தொகுதியில ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னாக்க, அப்போ இந்த தொகுதியில எங்க ஓட்டு போடுவோமோ அந்த தொகுதியில வந்து இங்கதான் இவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மென்ஷன் பண்ணிக்குவோம். மென்ஷன் பண்ணிக்கிட்டு மற்ற தொகுதியில இப்ப சொன்னா இல்லையா, வேலூர்ல இருக்கும், மதுரையில இருக்கும், கே கே நகர்ல இருக்கும், சென்னையில இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி இவங்க இங்க ஓட்டு போடுறாங்க, அங்க நீங்க வந்து ஓட்டு போட விடாதீங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி இன்டிமேஷன் கொடுத்துருவோம். அப்போ அவங்க வந்துட்டு நீக்க மாட்டாங்க. மற்ற ஒருத்தருக்கு 2-3 இடத்துல வாக்கு இருந்தாலும் அதை நீக்க மாட்டாங்க, அதை ஃப்ரீஸ் பண்ணி தடை பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையர் மும்பையில மகாராஷ்டிரா மாநிலத்துல நேத்து பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த பேட்டியோட இந்த ஹரியானா 5H நாம வந்து கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். அப்ப அங்க எப்படி வாக்கு திருட்டு நடக்குது என்பதை அந்த தேர்தல் ஆணையரே தான் வாக்கு திருடுனதை ஒத்துக்கொண்டார், சுய விளக்கம் கொடுத்திருக்காரு. எப்படி வந்து இந்த முறைகேடு நடக்குது என்பதை அவரே வந்து ஒத்துக்கொண்டு சுய விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நாம இதுல வந்து அதை வந்து மற்ற மாநிலங்கள்ல நடக்கிறதுக்கும் ஒப்பீடு பண்ணி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது இப்போ மகாராஷ்டிராவில் நேற்று தேர்தல் ஆணையர் கொடுத்த வாக்குமூலத்தை வச்சுட்டு இப்போ வந்துட்டு இந்த ஹரியானா ஃபைலுக்கு வருவோம். ஹரியானா ஹெச், ஃபைல் ஹெச் என்றால் ஹரியானா, அது அர்த்தம். ஹெச் இன்னொரு அர்த்தமும் இருக்கு, ஹைட்ரஜன் பாம் போட்டிருக்காரு ராகுல் காந்தி. அது என்னன்னா, ஹரியானாவில அங்க வந்துட்டு எல்லா இந்த கருத்து கணிப்புகளும் காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வெளியே வந்தது. அதுக்கான ஆதாரங்களை கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது காங்கிரஸ் 73, பிஜேபி 17, அப்படிதான் லீடிங் லிஸ்ட் இருந்தது. இப்படி இருந்தது எப்படி வந்து மாற்றமானது, பிஜேபி எப்படி ஆட்சி அமைச்சது அப்படின்றது தான் இங்க கேள்வியாக இருக்குது. அதாவது மொத்தம் ஹரியானாவில் வந்து 2 கோடி மக்கள் தொகை இருக்காங்க. அந்த 2 கோடி மக்கள் தொகைக்கு 25 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. அப்போ 8 பேத்துக்கு ஒரு போலி வாக்காளர்கள் என்ற அடிப்படையில இந்த போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. இப்போ இந்த ஹரியானா ஃபைல்ல ஒரு பொண்ணு மட்டும் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாவையே இன்னைக்கு முழுசா அந்த பெண்ணோட பேச்சு தான் அதிகமா இருக்கு. யார் அந்த பெண்ணுன்னா காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் ராகுல் காந்தி வீடியோ வச்சா அதுலயே அவர் வந்துட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு அதை கவர் பண்ற மாதிரி தான் காட்டியிருப்பேன். இந்த பொண்ணு 2 இடங்கள்ல ஓட்டு போட்டிருக்கு, ஓட்டு போட்ட மாதிரி கணக்கு இருக்கு. அந்த பொண்ணோட பேரு வேறு வேறு, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேரு. ஸ்வீட்டி, நான்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு பேரு, வயசும் அதே மாதிரி தான், 25 வயசு, 22 வயசு, 30 வயசு, இப்படி வயசும் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஆனா படம் மட்டும் இந்த பெண்ணோட படம் கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு எந்த ஊரை சேர்ந்தவங்க? ஹரியானாவை சேர்ந்தவங்களானாக்க இல்ல, ஹரியானா இல்ல. சரி, மகாராஷ்டிராவா உத்தரப்பிரதேசமா அப்படின்னா அதுவும் இல்ல. அப்ப இவங்க என்ன ஊரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பொண்ணு வந்து பிரேசில் நாட்டு மாடல் அழகி. அப்போ பிரேசில் நாட்டு மாடல் அழகிய இங்க எப்படி வந்து தேர்தல் கமிஷன் சேர்த்தாங்க, வாக்காளராக சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பெண் பேர்ல மட்டும் 22 ஓட்டு பதிவாகி இருக்குல்ல. அதே போல இன்னொரு பொண்ணும் இருக்கு, அந்த பொண்ணு பேர்ல மட்டும் 223 ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இப்படிதான் போலி ஓட்டுகள் ஒவ்வொருத்தர் பேர்லயும் 200-300 ஓட்டுகள் சேர்க்கப்பட்டு மொத்தம் 25 லட்சம் ஓட்டுகள் ஹரியானாவுல போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ அதை நம்ம அப்படியே இங்க தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். தமிழ்நாட்டுல வந்து இங்க பிஜேபிக்கு வந்து அதே இல்ல, இங்க வந்து மோடி எதிர்ப்பு அலை அதிகமா இருக்கு. அதனால என்ன பண்றாங்கனாக்க, ஒரு 25 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்தா போதும், அவங்களுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணும்ன்றது என்ன கிடையாது. ஒரு 30-40 சீட்டு அவங்க வந்து பிடிச்சு முதல்ல அந்த எதிர்கட்சி என்ற அந்த அந்தஸ்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. அதை வச்சுட்டு ஆட்சியை வந்து நம்ம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்பயே அதை தானே பண்றாங்க. ஒரு 4 சீட்டை வச்சுக்கிட்டு ஒன்றியத்துல அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்த சொல்லி விடாம நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்பயும் அதே தான் பண்றாங்க. அப்போ ஒரு 25 லட்சம் வாக்காளர்களை இப்பயே சேர்த்ததாகத்தான் பேச்சு அடிபட்டு இருக்கு. இப்ப இருக்கிற அந்த ஓட்டர் லிஸ்ட் பிரசன்ட்ல இருந்தது வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து போயிட்டு அதை ஆன்லைன்ல போய் டவுன்லோட் பண்ணி எடுக்கணும்னாக்க நம்ம டவுன்லோட் பண்ணா டவுன்லோட் ஆகவே மாட்டேங்குது. மொத்தமா ஏற்கனவே இருந்த ஓட்டர் லிஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ பிரேசில் நாட்டு மாடல் அழகிய ஹரியானா ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்க முடிஞ்சவங்க இப்ப இந்த சிறப்பு SIRன்ற பேர்ல ஆல்ரெடி இருந்த ஓட்டர் லிஸ்ட்டை அப்படியே டெலீட் பண்ணி குப்பையில தூக்கி போட்டாங்க. இப்ப மறுபடியும் யார புதுசா சேர்ப்பாங்கன்னு தெரியாது. நேத்து மகாராஷ்டிராவுல பேட்டி கொடுத்த அந்த தேர்தல் ஆணையர், நீங்க வந்துட்டு எப்ப இந்த ஓட்டர் லிஸ்ட்டை எங்களுக்கு பார்வைக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது, தேர்தல் நடக்கிற 2 நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒண்ணுக்கு மேற்பட்ட இடங்கள்ல ஒருத்தருக்கே வாக்கு இருந்தாக்க அவங்கள நீக்க மாட்டோம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு ஆல்ட்ரா வந்து இந்த மாதிரி இங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு இன்டிமேஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில நேற்று தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்காரு. இப்போ அதே மெத்தேடு தான் இங்க அவங்களே தேர்தல் ஆணையரே அங்க வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டாரு. அதே மெத்தேடு தான் அடுத்தது தமிழ்நாட்டுக்கு, இன்னும் மற்ற மாநிலங்களுக்கு, அடுத்தது கேரளாவுக்கு தேர்தல் வரப்போகுது, மகாராஷ்டிராவுல தேர்தல் நடக்கப்போகுது. அப்போ இந்த அடுத்த தேர்தல் நடக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் இந்த மாதிரி இந்த சிறப்பு SIR என்ற பேர்ல போலி வாக்காளர்களை சேர்த்து இப்படி வந்துட்டு அவங்களுடைய செல்வாக்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யறதுக்காக தான் இந்த சிறப்பு SIR. இதை தான் வந்து நம்ம முதல்வர் வந்து ஆரம்பத்துல இருந்தே கண்டிச்சிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நேத்து போட்ட வீடியோலயும் நான் அதை தான் சொல்லியிருந்தேன். இப்ப வந்துட்டு இந்த ஒரு மாசம் முழுசும் இப்போ 3 நாளையில வந்து அந்த படிவம் கொடுத்துட்டு திருப்பி ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாசம் ஒரு மாசம் மட்டும்தான் படிவத்தை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு. இன்னும் அதை வந்து சரி பார்த்து யார் யாரை இணைக்கணும், சேர்க்கணும், சேர்த்தல் நீக்கல் அந்த வேலையெல்லாம் இருக்கு. அது அந்த வேலையை அடுத்த மாசம் செய்வாங்க. அந்தான மாசம் வந்து யார் யாரெல்லாம் சேர்க்கணுன்ட்டு அந்த ஒர்க்கிங் வேலையெல்லாம் பார்த்து இவங்க வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி புது வாக்காளர் பட்டியல் கொடுப்பாங்க. அப்போ ஏப்ரல் 14ஆம் தேதி கொடுத்தாங்களாக்க ஓ அரசியல் கட்சிகள் செக் பண்ணும்ல, செக் பண்ணி எந்த ஓட்டர்ஸ் யார் சேர்த்திருக்காங்க, நீக்கிறாங்க, நீக்கிருக்காங்க அப்படின்ட்டு செக் பண்ணும். அப்போ செக் பண்ணி நம்ம போயிட்டு நமக்கு இப்ப என் பேரு நீக்கிட்டாங்கனாக்கா நான் போய் முறையிட்டு அதை சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு கால அவகாசம் வேணும். ஆனா அந்த கால அவகாசம் இல்லை. அரசியல் கட்சி சார்பாக இப்ப திமுக வாக்காளர்கள்லாம் நீக்கிட்டு புதுசா வேற பிரேசில் நாட்டு பொண்ண போட்ட மாதிரி வேற எங்கேயாவது இருக்கிறவங்கள போட்டிருந்தாங்களாக்க அதை நம்ம போய் முறையிடுவதற்கு கூட வழி இல்லாத அளவுக்கு உடனே தேர்தல் ஏப்ரல் மாசம் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அப்போ நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க முடியுமா? தேர்தல் வேலையில எல்லாம் பரபரப்பா இருப்பாங்க. ரெண்டாவது அப்படியே போய் நம்ம போய் நீதிமன்றத்துல முறையிட்டு அது தீர்ப்பு வாங்கிட்டு வரதுக்குள்ள இப்போ ஆல்ரெடி பீகார் தேர்தல்ல அங்க சிறப்பு SIR பண்ணும்போது அங்க 65 லட்சம் போலி வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. 3 லட்சம் பேர் சேர்த்திருக்காங்க. 3 லட்சம் பேரும் 0 நம்பர் கதவு எண் கொண்ட விலாசம் சேர்த்திருக்காங்க. இது யார் 0 நம்பர்ல எப்படி 3 லட்சம் பேர் சேர்த்தீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்களாம் வீடு இல்லாதவங்க, பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லியிருக்காங்க. அப்போ பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறவங்களுக்கு நீங்க எப்படி இருப்பிடம் தேடி போய் வாக்குச்சீட்டு கொடுத்து எப்படி அவங்கள ஓட்டு போட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் போலி வாக்காளர்கள். அப்போ அந்த பேர்ல இவங்க யாராவது ஓட்டு போட்டு போயிருவாங்க. அதே மாதிரி ஒரே விலாசத்தை கொடுத்து 900க்கு மேற்பட்ட வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. இது பீகார்ல ஆதாரப்பூர்வமா கண்டுபிடிச்சிருக்கு. இன்னும் அங்க என்னென்ன முறைகேடு பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இப்ப தேர்தல் நடக்குது அங்க. அப்போ அந்த ரிசல்ட் வாங்குறதுக்கு கூட வழி இல்லாம உடனே தேர்தல் வச்சுட்டாங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே இந்த எஸ்ஐஆர் நேர்மையா நடக்கணும்னாக்க பீகார்ல செய்யும் போதே இங்கேயும் பண்ணிருக்கலாமே, மற்ற மாநிலங்கள்லயும் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? இப்ப பீகார்ல இருக்கிற அதிகாரிங்களா இங்க வந்து செய்ய போறாங்க. இங்க ஆல்ரெடி எல்லாம் அதிகாரிகள் இப்ப யார் செய்யறாங்களோ அவங்களதான் செய்ய போறாங்க. அப்ப பண்ணும்போது இங்க பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? அதுதான் இப்ப கேள்வி. அப்போ இந்த எஸ்ஐஆர்ல மிகப்பெரிய குளறுபடி நடக்கும், போலி வாக்காளர்களை சேர்ப்பாங்க அப்படிங்கிறது கண்கூட தெரியுது. இதை வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து மிக தீவிரமா வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்டிருக்காங்க. இது வழக்கு போடுறதோட நிக்காம இது மாபெரும் மக்கள் எழுச்சியாக மாத்தணும், மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். அதுக்கு உரிய நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகள் எடுக்கணும். இன்னும் மக்களுக்கு வந்து இந்த சிறப்பு எஸ்ஐஆர் குறித்த இந்த அவேர்னஸை ஏற்படுத்தணும். உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.